வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களை வணங்கி இந்த பதிவுக்குள் செல்வோம். நாங்கள்லாம் படிக்கும்போது சூரிய குடும்பத்தில் ஒன்பது கோள்கள் அப்படின்னு படித்தோம். அதில் இறுதியாக இருக்கக்கூடியது புளூட்டோ, நெப்டியூன்ற கோள்கள் அப்படின்னு படித்தோம். ஆனால் இப்போ உள்ள பத் புத்தகங்களில் எட்டு கோள்கள் அப்படின்னு தான் இருக்குது. சூரிய குடும்பத்தில் எட்டு கோள்கள் அப்படின்னு இருக்குது. அது ஏன் பார்த்தோம்னா, புளூட்டோ அப்படின்னு நாம் படித்த அந்த கோளை இப்பொழுது விஞ்ஞானிகள் அது கோள் அல்ல அப்படின்னு அந்த கோள்கள்ன்ற பதவியிலிருந்து அதை வந்து பதவி இறக்கம் செஞ்சிட்டாங்க. இப்போது நாம் இந்த புளூட்டோ, நெப்டியூன், யுரேனஸ் என்று சொல்லக்கூடிய கோள்களை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். புளூட்டோன்னு சொல்லக்கூடியது சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய குறுங்கோள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் இது கண்டுபிடிக்கப்பட்டது. பதினேழு ஆண்டுகளுக்கு முன் புளூட்டோ ஒரு கோள் அல்ல என்று தகுதி இறக்கம் செய்யப்பட்டது. சூரியனிலிருந்து ஐநூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர், அதாவது முந்நூற்றி அறுபத்தாறு கோடி மைல்களுக்கு அப்பால இது இருக்குது. இது ஒரு முறை சூரியனை சுற்றி வருவதற்கு இருநூற்றி நாற்பத்தெட்டு ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளுது. இது பூமியின் நிலவான சந்திரனை விட அளவில் சிறியது. ரெண்டாயிரத்தி ஆறு ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி புளூட்டோவின் பதவி இறக்க நாளாக விஞ்ஞானிகள் அனுசரிக்கிறாங்க. இந்த புளூட்டோ சூரியனிலிருந்து வெகு தொலைவில் இருக்கிறதால அதிலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு மனிதர்களை பாதிக்காது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் கருதியதால் நம்ம ஆன்மீகத்தில் சொல்லக்கூடிய நவக்கோள்களில் அதை சேர்க்கவில்லை. இப்பொழுது விஞ்ஞானிகளும் சூரியன் குடும்பத்தில் எட்டு கோள்கள் தான் எட்டு கோள்கள் தான் சூரியனை சுற்றி வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக நெப்டியூன். சூரிய குடும்பத்தில் எட்டாவது மற்றும் மிக தொலைவில் உள்ள கோள் நெப்டியூன். இது பூமியை போல நான்கு மடங்கு பெருசு. இது ஒரு வாயு கோளாக இருக்குது. இது மிகவும் மங்கலான கோளாகும். இது சூரியனை ஒரு முறை சுற்றி வர நூற்றி அறுபத்தைந்து ஆண்டுகள் எடுத்துக்குது. இது மிகவும் மெதுவாக சூரியனை சுற்றி வருது. இந்த கோள் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தாறாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. சூரியனிலிருந்து இரநூத்தி தொண்ணூத்தொம்போது கோடி மைல் தூரத்தில் இது சூரியனை சுற்றி வருது. இது கண்டுபிடிக்கப்பட்ட தினத்திலிருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று ஜூலை வரையில் சூரியனை ஒரு முறை தான் இது வலம் வந்துள்ளது.
இம்மாதிரி மிக தொலைவிலும் மிகவும் மெதுவாகவும் சுற்றி வரக்கூடிய கோள் என்பதால் இதனுடைய தாக்கம் பூமியில் உள்ள மனித குலத்துக்கு இல்லை அப்படின்றதால ஜோதிடத்தில் இதை சேர்க்கவில்லை. அதனால் இதை வந்து நம்மளோட அருட்தந்தையும் அவர்களோட கேள்விகளை இந்த பதில் கேள்வி பதிலில் இதை விளக்கி இருக்கிறாங்க. அடுத்ததாக நாம் பார்க்குற கோள் பார்த்தோம்னா யுரேனஸ். யுரேனஸ்ன்ற கிரகம் வந்து வெறும் கண்களால் பார்க்க முடியாது. இது யுரேனஸ்ன்னு சொல்லக்கூடியது கிரேக்க கடவுளோட பெயர். மறுபிறவி கிரேக்க கடவுளின் பெயர் மருவி யுரேனஸ் அப்படின்னு ஆச்சு. இது முழுக்க முழுக்க பனிக்கட்டிகளால் ஆன கிரகம். இது மிகவும் குளிரான கிரகம். இதில் மீத்தேன் வாயு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் இது வந்து நீல நிறத்தில் காணப்படுது. யுரேனஸ் வந்து சூரியனை சுற்றி வருவதற்கு எண்பத்தி நாலு ஆண்டு எடுத்துக்குது. இதுவும் சனி கிரகம் மாதிரி நிறைய வளையங்கள் உள்ள ஒரு கிரகம். சூரிய குடும்பத்தில் உள்ள மூன்றாவது மிகப்பெரிய கோள் இந்த யுரேனஸ். இதுவும் மிக வித்தியாசமான கோளாக இருக்குது. இந்த மாதிரி இந்த மூன்று கோள்களும் சூரிய குடும்பத்திலிருந்து மிக தொலைவிலும் மிக மெதுவாகவும் இருக்கிறதால அதனோட தாக்கம் பூமியில் வாழக்கூடிய மனிதர்களுக்கு பெரிய அளவில் இல்லை அப்படின்றதால இதை வந்து ஜோதிடத்திலேயே சேர்க்கவில்லை அப்படின்னு நம்ம அருட்தந்தை அவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்பொழுது நம்முடைய அருட்தந்தை அவர்களோட கேள்வி பதில் நிகழ்ச்சியை நிகழ்ச்சியில் அவர் கொடுத்துருக்க பதிலை பார்க்கலாம். எப்போதுமே அன்பர்களோட கேள்விகளுக்கு நம்மோட அருட்தந்தை அவர்கள் பதில் சொல்வாங்க. அந்த கேள்வி பதில்களை எல்லாம் தொகுத்து நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பேராசிரியர் தாமோதரன் ஐயா அவர்கள் புத்தக வடிவில் கொடுத்திருக்காங்க. அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய கேள்வியும் அதற்கான பதிலையும் இப்பொழுது நாம் பார்ப்போம். சுவாமி, யுரேனஸ், நெப்டியூன், புளூட்டோ இவற்றை சோதிட கணிப்பில் சேர்க்காது விட்டுவிட்டார்களே ஏன்? அவற்றிலிருந்து வரும் காந்த அலை வீச்சினால் மனித உடலுக்கு பாதிப்புகள் ஏற்படுவது இல்லையா? நம் அருட்தந்தையோட பதில், இந்த கோள்கள் சோதிட சாஸ்திரம் கணிக்கப்பட்ட காலத்தில் கண்டுபிடிக்கப்படவில்லை என்பது ஒரு காரணம். மேலும் அவை சூரியனிலிருந்து மிக தூரத்தில், அதாவது யுரேனஸ் நூற்றி எழுபத்தி எட்டு கோடி மைல், நெப்டியூன் இருநூத்தி எழுபத்தொம்போது கோடி மைல், புளூட்டோ முன்னூற்றி அறுபத்தாறு கோடி மைல் தொலைவில் இருப்பதால் அவற்றிலிருந்து வரும் காந்த அலைகள் மனிதனை அவ்வளவாக பாதிப்பதில்லை அல்லது அதன் பாதிப்பு கணிக்க முடியாத அளவுக்கு மிகவும் குறைவாக இருக்கும்.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்மோட அருட்தந்தை. நம்முடைய முன்னோர்களோட அறிவுத்திறனை இந்த இதிலிருந்து நம்மால் க புரிந்து கொள்ள முடியும். விஞ்ஞானிகள் இப்போ தான் ஒன்றுன்னா அதை வந்து எடுத்து சொல்கிறாங்க. ஆனால் மெய்ஞானிகள் தங்களோட உள்ளுணர்வின் மூலமாக அந்த காலத்திலேயே எல்லாத்தையும் உணர்ந்து நமக்கு தெளிவாக எடுத்து கூறியிருக்கிறார்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.